இன்னைக்கு வந்து கொள்குறி வகைகளை பார்ப்போம். A plus B is equal to five, A squared plus B squared thirteen thirteen. அப்போ ஏபி என்னன்னு கேட்டிருக்காங்க. A plus B the whole squared is equal to A squared plus two A B plus B square. First முற்றொருமை இல்லையா? ஃபஸ்ட்டு முற்றொருமையை எழுதிக்கிறோம். அப்போ ப்ளஸ் பி ஸ்கொயர். இந்த ஏவும் பி ஸ்கொயர்டும் எவ்வளோவா? பதிமூணு. இவங்க ரெண்டு பேரும் பதிமூணு. அப்புறம் two A two into A B எவ்வளோ? ஏபிக்கு வந்து ப என்னது ஏபிக்கு என்ன ஆன்சர்னு கேட்குறாங்க. ஏபிக்கு என்ன ஆன்சர், டூ ஏபிக்கு என்ன ஆன்சர்னு கேட்குறாங்க. அப்போ இங்கே என்ன வரும் உங்களுக்கு? A plus B the whole square. அப்போ என்னது ப பதினஞ்சா? அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சி. அப்போ இவன் வந்து இருபத்தஞ்சுக்கு சமம். அப்போ இங்கே என்ன வரும்? இருபத்தஞ்சில் பதிமூணு போயிடுச்சுன்னா பன்னெண்டு, பன்னெண்டு டூ ஏபி. அப்போ ஏபி சீக்குவல் டு இவன் இங்கேருந்து வரும்போது கழித்தல்ல மாறிடும். ஏபி சீக்குவல் டு ஆறு, ஏபி சீக்குவல் டு ஆறு, அதுதான் ஆன்சர். அடுத்தது பாருங்கள், ரெண்டாவது கணக்கு. ரெண்டாவது கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து என்னது ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபைவ், இது வந்து இது வந்து மைனஸ் குறி, மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் மைனஸ்னாக்கா என்னது மைனஸ் அறநூற்றி இருபத்தஞ்சி தான் ஆன்சர். மூணாவது கணக்கு பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ்னாக்கா நம்மளுக்கு என்ன வரும்? எக்ஸ் ஏற்கனவே நீங்கள் பார்த்ததால எக்ஸ் மைனஸ் மூணு, எக்ஸ் மைனஸ் மூணு, இங்கே ரெண்டுமே மைனஸில் இருக்கிறது தான் ஆன்சராக வரும். ஏன்னா இதெல்லாம் வந்து A squared minus B squared இந்த வடிவம், இது ஃபஸ்ட்டு முற்றொருமை, இது வந்து வேறு வேறு உறுப்புகள் இருக்கிறதால நான்காவது முற்றொருமையாக வரும். அதனால் ஃபஸ்ட்டு ஆன்சர் ரைட்டு. இதுக்கு வந்து ஆறு ரைட்டு. பதினாறாவதுக்கு பாருங்கள், இதில் வந்து பொது காரணி கேட்குறாங்க. பொதுவாக என்ன காரணி இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா இங்கே பாருங்கள், இங்கே ஏ இருக்குது, இங்கே பி இருக்குது, இங்கே சி இருக்குது. அப்போ வேரியாக இருக்குது, கெழுக்கள் வந்து வேரி வேரிய வேரியேஷன் இருக்குது. அதனால் காமனாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா எக்ஸு, அதுக்கு அடுத்தது இன்னொரு உறுப்பு ஒய். ஏன்னா இதில் இஜெட் இருக்குது, மற்றதெல்லாம் இஜெட் இல்லை. அதனால் எக்ஸ் ஒய் என்ற காரணி தான் பொதுவாக இருக்கும். Thank you children.